கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சிறுவர் சிறுமியரே, அனைவருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு திருவிழா நல்வாழ்த்துக்கள். Happy Easter. ஹalleluya, ஹalleluya. கொஞ்சம் முழிச்சுதான் இருக்கீங்க, பரவாயில்ல, நன்றி. ஃபாதர் கூட எல்லாரையும் முன்னாடி வாங்கன்னு சொன்னோன்னா அது அது ஒரு என்கரேஜ்மெண்ட், எல்லாரும் முன்னாடி வந்தாச்சு. பிளஸ் உன்னதங்களிலே பாடுகின்ற போது மிக அற்புதமாக அருட்தந்தையும் அவர்கள் மேலும் பொறுப்பாளர்கள் இங்கே இருந்து அரேஞ்ச் செய்தவர்களும் ஒரு நல்ல ஒரு டிராமாட்டிக் இம்பாக்ட் கொடுத்து இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை நமக்கு காண்பித்தார்கள். மிக அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள், சந்தோஷம், நல்லா அமைந்திருந்தது. ஈஸ்டர் என்று சொல்லுகின்ற போது இந்த கிறிஸ்து உயிர்ப்பு என்பது நமது கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு, கிறிஸ்துவ அடையாளத்திற்கு, கிறிஸ்துவ வாழ்விற்கு ஒரு அடித்தளமான ஒரு நிகழ்வு. இந்த அஸ்திவாரமான நிகழ்வு. இந்த நிகழ்வு நிகழவில்லை என்றால் நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியாது, சொல்வதற்கு அர்த்தம் இருக்காது. அதற்காக தான் புனித பவுல் அடிகள் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே பதினைந்தாவது அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்திலே மிக அற்புதமாக ஆழமாக சொல்லுவார், கிறிஸ்து உயிர்த்தெழுவது நிகழவில்லை என்றால் நான் இங்கிருந்து பறைசாற்றுவதற்கும் நீங்கள் கிறிஸ்துவர்கள் என்று விசுவாசத்தில் ஆழப்படுவதற்கும் அர்த்தம் இல்லாமல் போய்விடுகின்றது. சோ நாம் கிறிஸ்தவர்கள் என்று கிறிஸ்து உயிர்ப்பின் மூலமாக கிறிஸ்துவை பற்றி நாம் சொல்லுகின்ற பறைசாற்றுகின்ற ஒவ்வொரு நிகழ்விற்கும் நமது வாழ்விற்கும் விசுவாசத்திற்கும் அர்த்தம் அளிப்பது இந்த நிகழ்வு. ஆகவேதான் கிறிஸ்துமஸை விட மற்ற நிகழ்வுகள் அனைத்தையும் விட இந்த கிறிஸ்து உயிர்ப்பு என்பது நமது கிறிஸ்துவ வாழ்விற்கு அஸ்திவாரம், ஆழம், அடையாளம், அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற போது நாம் நான்கு வாரங்கள் அட்வென்ட் சீசன் கொண்டாடுகின்றோம். ஆனால் கிறிஸ்து உயிர்ப்பு கொண்டாடுகின்ற போது ஐம்பது நாட்கள் இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றோம், பெந்தகோஸ்து வரைக்கும். ஆகவே இந்த திருவிழா கிறிஸ்து உயிர்ப்பு என்பது நம் வாழ்வில், நமது கிறிஸ்துவ வாழ்விற்கு ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆகவேதான் நாம் உற்சாகமாக கொண்டாட வேண்டும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இந்த ஹால் நிறைய ஃபுல் ஆயிடுச்சு, பரவாயில்ல. Which means இந்த மக்களுக்கு கிறிஸ்து உயிர்ப்பு என்பது முக்கியம் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து வந்திருக்கின்றோம். இந்த சூழ்நிலையிலே கிறிஸ்து உயிர்ப்பின் மூலமாக நமக்கு மூன்று முக்கியமான கருத்துக்களை நாம் கொண்டு ஜெபிக்க வேண்டும். முதலில் கிறிஸ்து உயிர்ப்பு என்பதன் மூலமாக நாம் கடவுள் வெற்றி கொள்ளக்கூடியவர், கடவுள் சக்தி வாய்ந்தவர் என்று நாம் உணர்ந்து கொள்கின்றோம். கடவுள் வல்லமை கொண்டவர் என்று தெரிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக இந்த திருவிழாவை நாம் பாஸ்கா திருவிழா என்று கூட சொல்லுகின்றோம். பாஸ்கா திருவிழா என்பதன் மூலமாக நாம் ஒரு பழைய வாழ்விலிருந்து புதிய வாழ்வுக்கு மாறுகின்ற ஒரு திருவிழா. மூன்றாவதாக இந்த கிறிஸ்து உயிர்ப்பு என்பதன் மூலமாக நம் வாழ்வில் நமக்கு நம்பிக்கை கிடைக்கின்றது, தைரியம் கிடைக்கின்றது. முதலில் கிறிஸ்து வெற்றி உள்ளவர், வல்லமை உள்ளவர் என்பதை பற்றி சிந்திப்போம். பெரிய வெள்ளி அன்னைக்கு கிறிஸ்து தன்னையே நமக்கு மக்களுக்காக முழுமையாக அந்த சிலுவையில் அர்ப்பணிக்கின்ற போது அதை நாம் குட் ஃப்ரைடே என்கின்றோம். ஏனென்றால் அந்த நிகழ்வு மூலமாக கடவுள் ஒரு நல்லவர், கடவுள் நல்ல மனம் கொண்டு தன்னையே நமக்காக வழங்குகின்றார் கிறிஸ்துவின் மூலமாக என்று கடவுள் நல்லவர் என்று தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் அந்த பெரிய வெள்ளியோடு நமது நம்பிக்கை விசுவாசம் முடிந்து விடுவதில்லை. இன்று கிறிஸ்து உயிர்ப்பு கொள்கின்ற போது இதை நாம் கடவுள் வல்லவர், வல்லமை மிக்கவர், சக்தி வாய்ந்தவர், ஜெயிக்கக்கூடியவர், இருளை தாண்டி நமக்கு ஒளி வழங்கக்கூடியவர் என்ற ஒரு நிகழ்வை நாம் உணர்ந்து அந்த நிகழ்வில் நாம் பங்கு கொள்கின்றோம். ஒரு முறை நான் மலேசியாவுக்கு ஒரு பணி மூலமாக சென்று பணிக்காக சென்றிருந்தேன். மலேசியா சென்று இரண்டாயிரத்தி பதினேழு திரும்பி வருகின்ற போது அந்த விமானம் ஸ்ரீலங்கா மூலமாக வந்தது. ஸோ ஸ்ரீலங்காவிலிருந்து அந்த விமானம் கிளம்பி வந்து கொண்டிருந்து டெல்லிக்கு வந்து நெருங்கிய போது சாதாரணமாக விமானம் ஒரு குறிப்பிட்ட அருகாமையில் வந்த பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழே கொண்டு வருவாங்க. அன்று நான் வந்து கொண்டிருந்த போது டெல்லியில் மிக பெரிய மழை, இடி மின்னலோடு கூடிய மழை, காற்றுகளோடு கூடிய மழை. ஆகவே அந்த விமானத்தை நடத்தக்கூடிய விமானி கொஞ்சம் அந்த மின்னல் மூலமாக அதிகமாக மழை இருந்ததால் இப்ப இறங்குவதா வேணாமான்னு அங்கே தவறு அவங்களோட பேசி கடைசியில் அவர் முடிவு எடுத்து சரி இறங்கலாம்னு சொல்றப்ப அவர் இறங்க வேண்டிய இடத்தை தாண்டி விடுகின்றார். ஆக்ரா கிட்ட இறங்கணும், அதை தாண்டி வந்து பிறகு அங்கே இறங்க முயற்சி செய்கின்றார். குறுகிய இடைவெளியில் இறங்க முயற்சி செய்கின்றார். பெரிய மழை, கனத்த மழை. அந்த ஒரு சூழ்நிலையில் அவர் இறங்க முயற்சி செய்கின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குகின்றார். விமானம் ஆடத் தொடங்குகின்றது. அதிலிருந்து நாங்கள் அனைவரும் கூட கொஞ்சம் எல்லாரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு, உங்களுக்கே தெரியும், ஒரு பயத்தோட என்னடா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு தடுமாற்றத்தோடு இருந்தோம். விமானி பரவாயில்லை, நாம் எல்லாம் இறங்க போகின்றோம் அவர் இன்னும் முயற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த கனத்த மழையும் காற்றும் மின்னலும் குறையவில்லை. ஆகவே விமானம் மேலும் கீழே இறங்க இறங்க அது மேலும் பயங்கரமாக ஆட ஆரம்பித்து விட்டது.
பயங்கரமான ஆட்டம், எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் பொறுமை, சரி நம்ம தனி தானே, நம்ம சாமியார் தானே, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு சரின்னு கொஞ்சம் பொறுமையா உட்காந்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தா ரொம்ப பயங்கரமான தடுமாற்றம் விமானத்திற்கு, அவங்கிட்ட இவங்கிட்ட அப்படி. சரி நான் பார்த்தேன், சரி இறங்கு இறங்கு வர வர ரொம்ப மோசமான சூழ்நிலை. சரி நம்ம ஜெபத்தை சொல்லிடுவோம், கடைசியில ஆண்டவரே நம்ம பாவத்தை எல்லாம் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்கணும்னு நான் அந்த பிறகு எல்லாம் என்னுடைய சாவுக்காக ஜெபங்களை எல்லாம் சொல்லிவிட்டு தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன். எல்லா மக்கள்லாம் கத்துறாங்க, ஒரே பயங்கரமான ஒரு சூழ்நிலை. உண்மையிலே எனக்கு ஒரு மனசுல ஒரு சஞ்சலம், சரி என்ன நடக்குது பாப்போம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பயத்தோடு ஒரு ஜெபத்தோடு அப்படியே வந்துகிட்டு இருந்தோம். கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும், இறங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு பத்து செகண்ட்ல லேண்ட் ஆக வேண்டியது. அவர் இறங்கி இருந்தால் அந்த விமானம் வெடித்திருக்கும், தடுமாறி இருக்கும், எரிந்திருக்க வேண்டியது. ஆனால் அந்த விமானி இறங்க முடியாத சூழ்நிலையில் கீழே வந்து கடைசி அந்த பத்து செகண்ட்ல திருப்பி அந்த விமானத்தை மேலே எடுத்து செல்ல முயற்சி செய்தார். அவர் மேலே எடுத்து செல்ல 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 கீழே வந்த விமானம் தடுமாறிய விமானம் மேலே செல்ல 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 ஒரு நிலையான சூழ்நிலையை அடைந்தது. அனைவரும் அமைதி கொண்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போக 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 மேலே போக போக விமானிக்கு ஒரு கண்ட்ரோல் வந்தது. விமானத்தை திரும்பியும் மேலே சுற்றி பிறகு கொண்டு வந்து சேர்த்துட்டார். அதனால இங்க இருக்கேன். ஆனால் அந்த சூழ்நிலையில் நாம் அவ்வாறு அந்த விமானம் தடுமாறி ஆட்டம் கொண்டு இருக்கின்ற சூழ்நிலையில், பயந்து எல்லாம் முடிந்தது என்று இருக்கின்ற சூழ்நிலையில், பரிசுத்த ஆவியை போல கடவுள் அந்த விஞ்ஞானிக்கு விமானிக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுத்து புதிய திருப்பு முனையை ஏற்படுத்துகின்றார். அதுதான் கிறிஸ்து உயிர்ப்பு என்பது. நாம் அனைவரும் கூட பாவத்தினால் பாதிக்கப்பட்டு இருளில் தள்ளப்பட்டு நமது சிந்தனைகள் இழக்கப்பட்டு அமைதி இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அந்த சீடர்கள் அனைவரும் பயந்து போய் ஓடி ஒளிந்திருந்த சூழ்நிலையில் கிறிஸ்து உயிர்த்தெழுகின்றார். அவர் உயிர்த்தெழுவதன் மூலமாக கடவுள் ஜெயிக்கின்றார், சாவை ஜெயிக்கின்றார் என்ற ஒரு விசுவாசம் அவர்களுக்கு ஆழமாக ஏற்படுகின்றது. தைரியம் கொள்கின்றார்கள். கடவுள் ஜெயிக்கக்கூடியவர், பெரிய வெளி என்று இறந்து மடிந்து போபவர் அல்ல. அந்த பாவத்தை ஜெயித்து நமக்கு புதிய வாழ்வை, அருளை, உண்மையை, ஒளியை வழங்கக்கூடியவர். அவரை நான் நம்ப வேண்டும், நம்ப முடியும் என்ற ஒரு தைரியத்தை வழங்குகின்ற திருவிழா தான் கிறிஸ்து உயிர்ப்பு திருவிழா. ஆகவேதான் ஆதி கிறிஸ்தவர்கள் அந்த ரோம அரசர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் அவர்கள் அந்த கொடுமை சூழ்நிலையிலும் பயப்படாமல் தைரியமாக கிறிஸ்துவிற்கு சாட்சிகளாக வாழ்ந்தார்கள். அவர்கள் எவ்வளவு கொடுமை செய்தாலும் தங்களுடைய உயிரை இழப்பதற்கும் தயாராக இருந்தார்கள். காரணம், அவர்களுக்கு தெரியும், கிறிஸ்து இறந்து மடிந்து போகவில்லை, கிறிஸ்து இறந்து சாவை வென்று நமக்கு புதிய வாழ்வை அளித்திருக்கின்றார். We are Easter Christians. Hallelujah is our song என்று அவர்கள் நம்பினார்கள். நாம் கிறிஸ்து உயிர்ப்பின் மக்கள். அல்லேலூயா என்பது நமது கீதம். ஆகவே நமக்கு தடுமாற்றம் இல்லை, தயக்கம் இல்லை, பயம் இல்லை, பின் செல்லும் அச்சம் இல்லை என்று உணர்ந்த அவர்கள் அந்த ரோம அரசர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் தைரியமாக முன்வந்து தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்து புதிய வாழ்க்கையை கிறிஸ்துவோடு இணைந்து புதிய வாழ்க்கையை பெற்றவர்கள். இரண்டாவதாக இந்த திருவிழாவை நாம் பாஸ்கா திருவிழா என்கின்றோம். காரணம், பாஸ்கா இஸ்ராயேல் மக்களுக்கு பாஸ்கா என்பது அவர்களுடைய பாரோ ராஜாவிடம் இருந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு கிடைத்த ஒரு விடுதலை தினமாக கொண்டாடப்படுகிறார்கள். ஆகவேதான் நாம் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே விடுதலை பயணத்திலே பார்த்தோம், படிக்க கேட்டோம். என்னவென்றால், அவர்களை அந்த பாரோ ராஜாவிடமிருந்து மக்களை காப்பாற்றி யாவே ஆண்டவர் அவர்களை வழிநடத்துகின்றார். அந்த கடலை இரண்டாக பிளந்து இவர்களுக்கு வழிகாட்டி வழிநடத்தி செல்கின்ற போது கடவுள் எவ்வாறு அவர்களுக்கு துணையாக இருந்தார் என்பதை நாம் கேட்டோம். அந்த வாசகத்திலே கடைசி வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லுவார்கள், அந்த பாரோ ராஜாவை சேர்ந்த அவர்கள் மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுவார்கள், எகிப்தியர்களுக்கு எதிர்ப்பாக யாவே ஆண்டவர் அவர்களோடு இணைந்து நம்மை தோற்கடித்துக் கொண்டிருக்கின்றார் என்று. அவ்வாறு ஆண்டவர் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து புதிய விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் சென்றார். காரணம், ஆண்டவர் அவர்களோடு இருந்தார். இந்த பாஸ்கா என்கின்ற போது கிறிஸ்து நமக்கு புதிய பாஸ்காவை வழங்குகின்றார். நாமும் நமது இருள் வாழ்விலிருந்து புதிய வாழ்வில், நமது அந்தகாரம் கொண்ட வாழ்வில் இருந்து அருள் பெற்ற வாழ்விற்கு நம்மை அழைத்து செல்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் கூட இந்த நாளிலே நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த இருள் சூழ்ந்த நிகழ்வுகளை மறக்க வேண்டும். இன்றைய சுவிசேஷத்திலே கேட்டோம், மரியா, சலோமி மற்றும் பெண்கள் அங்கு வந்தபோது கல்லறையை பார்த்து, ஆஹா, இந்த கல்லறையில் ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கின்றது, அந்த கல்லை நாம் எவ்வாறு நகர்த்தப் போகின்றோம் என்று பயந்து பேசிக்கொண்டு வந்தார்கள். ஆனால் கிறிஸ்து உயிர்ப்பின் மூலமாக அந்த பாறாங்கல் ஏற்கனவே நகற்றப்பட்டிருக்கின்றது. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது உள்ளத்திலும் எத்தனையோ பெரிய பெரிய பாறாங்கற்களை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். நமது உள்ளத்தை கல்லறைகளாக மாற்றி அந்த பாறாங்கல்லால் மூடி வைத்திருக்கின்றோம். இன்றைய கிறிஸ்து உயிர்ப்பு என்பது அந்த பாறாங்கல்லை நகற்றி விட்டது ஆகும். நமது வாழ்வில் நாம் அதை உணர்ந்தவர்களாக, நமது வாழ்வில் புதிய சிந்தனை கொண்டவர்களாக, அந்த விமான விமானத்தை எவ்வாறு புதிய எல்லைக்கு எடுத்துச் செல்ல முடிந்ததோ அதுபோல நமது வாழ்க்கையிலும் நமது மனதையும் புதிய சிந்தனை பெற்றவர்களாக, புதிய மனம் கொண்டவர்களாக, பிறரை மன்னிக்கக்கூடிய மனம் கொண்டவர்களாக, பிறரை புதுமையாக புது விதத்தில் பார்க்கக்கூடிய மனம் கொண்டவர்களாக, அனைவரையும் அன்பு செய்யக்கூடிய மனம் கொண்டவர்களாக மாறும், ஒரு இடத்திலிருந்து புதிய இடத்திற்கு மாறும் மக்களாக மாற வேண்டும். இன்றைய புதிய ஏற்பாட்டில் இருந்து கேட்ட முதல் வாசகத்திலே ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே புனித பவுல் அடிகள் ஆறாவது அதிகாரத்திலே அதைத்தான் சொல்லி இருக்கின்றார். நாம் கிறிஸ்துவோடு அவருடைய இறப்பில் இறந்தவர்கள். ஆகவே நாம் அவரோடு அவருடைய உயிர்ப்பில் ஒன்றித்து அந்த உயிர்ப்பின் மக்களாக வாழ வேண்டும். மூன்றாவதாக, கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கின்றார் என்பது நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு செயல், தைரியம் அளிக்கக்கூடிய செயல். நாம் எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். நமக்கு எந்த நோயில் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எந்த மன வருத்தங்கள் இருந்தாலும் சரி, அவற்றை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை. தைரியமாக செல்ல வேண்டும். ஒரு முறை இரண்டாவது உலக போர் முடிந்து ஒரு ஊரில் அந்த ஜெர்மன் சோல்ஜர்ஸ் பெரிய பாம்பெல்லாம் போட்டு அந்த ஊரை சுத்தமா தரைமட்டமாக்கி விடுகின்றார்கள். அப்பொழுது எல்லாரும் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு குடும்பத்துல மட்டும் ஒரு வயதானவரும் அவருடைய பேத்தி, கேக்குதா சின்ன பிள்ளைங்க, அவருடைய பேத்தி ரெண்டு பேர் மட்டும் எப்படியோ தப்பிச்சுறாங்க அந்த பாம்புல இருந்து. அப்ப அந்த பேத்தி அந்த சுற்றி இருந்த விழுந்து கிடந்த எல்லாவற்றையும் பார்த்து பயந்து அழுது கொண்டிருந்தது. அது அழுது கொண்டிருக்கின்ற போது இந்த வயதானவர் அந்த பிள்ளையிடம் வந்து, பாப்பா ஏன் அழுகின்றாய்? Don't cry, அழுகாதே, நீ அழுகாதே, ஏனென்றால் கடவுள் இறந்து விடவில்லை என்று சொன்னார். Don't cry, God is not dead. கடவுள் இறந்து விடவில்லை. Don't cry, அழுகாதே, கடவுள் உயிரோடு இருக்கின்றார். ஆகவே நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு செல்ல வேண்டும் என்று நமக்கு இன்றைய கிறிஸ்து உயிர்ப்பு திருவிழா எடுத்து சொல்லுகின்றது. ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே எட்டாவது அதிகாரத்திலே புனித பவுல் அருமையாக சொல்லுகின்றார். கிறிஸ்து உயிர்ப்பின் மூலமாக நாம் நமது பழைய வாழ்க்கையில் கண்ணால் பார்க்கக்கூடியதையே நம்புகின்றோம். ஆனால் கிறிஸ்து உயிர்ப்பில் நாம் நம்புகின்றோம், நம்பிக்கை வைக்கின்ற போது கண்ணால் பார்க்காததை நம்புகின்றோம். ஏனென்றால் கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கின்றார் என்பதை நாம் விசுவாசத்தின் மூலமாக, மனம் தளராத விசுவாசத்தின் மூலமாக நம்புகின்றோம். அந்த விசுவாசத்தின் மீது நாம் நமது சிந்தனையை கொண்டு வருகின்ற போது நம்பிக்கை ஆழப்படுகின்றது. அந்த நம்பிக்கையின் மூலமாக வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையாக, சந்தோஷமான வாழ்க்கையாக, அமைதியான வாழ்க்கையாக, அன்பான வாழ்க்கையாக மாறுகின்றது. இந்த சிந்தனைகளுக்காக இந்த திருப்பலியில் நாம் உயிர்த்த இயேசுவோடு இணைந்து ஜெபிப்போம்.